இயேசுவின் ரத்தம் ஜெயம். Praise the Lord, my dear brothers and sisters. இந்த நாள்லையும் ஆவியானவர் உணர்த்தின காரியம், இயேசுவின் கற்பனைகள் நினைவிருக்கிறதா? ஆவியானவர் உணர்த்தின வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி இரண்டு வசனம் நாற்பது. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். On these two commandments hang all the law and prophets. Matthew chapter twenty-two verse forty. எனக்கன்பானவர்களே, இந்த இடத்திலே என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து ரெண்டு கற்பனைகளை குறித்து சொல்லுகிறார். இவ்விரண்டு கற்பனைகளிலும் எல்லா நியாயப்பிரமாணங்களும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது அப்படின்னு ஒருத்தரை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்வதாக நம்ம வாசிக்கிறோம். நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவன் சொன்ன காரியத்தை கீழ்ப்படுகிறோம். ஆனால் இயேசுவின் கற்பனைகள் நமக்கு நினைவிருக்கிறதா? நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். அதாவது இன்னைக்கு வந்து கிறிஸ்டியானிட்டில வந்து பலவிதமான டாக்டரினை வந்து நம்ம உள்ள கொண்டு வர்றோம். ஒரு குரூப்பை பார்த்து அவங்கள கேட்டா இம்மீடியட்டா அவங்க சொல்ற வார்த்தை, நியாயப்பிரமாணங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து புதிய உடன்படிக்கையில நிறைவேற்றி முடித்து விட்டார், அது நமக்கு தேவையில்லாதது. சோ இங்க இயேசுவினால் தரப்பட்ட அன்பின் பிரமாணம் புதிய உடன்படிக்கை தான் நமக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது கரெக்ட் தான், எந்த விதத்திலும் நாம் மறுக்க முடியாது. ஆனா இந்த குரூப் வந்து இயேசு கிறிஸ்து நான் எதை செய்தாலும் மன்னிப்பார், எந்த நிலையிலும் என்னை நேசிப்பார் அப்படின்னு ஒரு பக்கத்துல இருந்து, அதாவது இயேசுவின் அன்பை குறித்து மாத்திரமே பேசுவார்களே ஒழிய, நாம் என்ன செய்ய வேண்டும், நாம் எப்படி இயேசு கிறிஸ்துவை அன்பு செய்ய வேண்டும், என்ன மாதிரிலாம் அதை வெளிப்படுத்த வேண்டும், இதை பத்தி பேசுறது கிடையாது. நம்ம சைட்ல உள்ள நாம செய்ய வேண்டிய காரியங்களை, கடமைகளை அவங்க என்னன்னா கிராண்டடா எடுத்துப்பாங்க. ஆனால் அவங்க திரும்ப திரும்ப மென்ஷன் பண்ற பெருசா காட்டுற விஷயம், தேவன் அன்பு செய்கிறார், அன்பாகவே இருக்கிறார், நம்ம என்ன செஞ்சாலும் நம்மளை மன்னிச்சு அக்செப்ட் பண்ணிக்கிருவார் அப்படின்னு. நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல என்ன நடக்குது. இங்கே ஒரு மனிதன் வந்து இயேசு கிறிஸ்துட்ட வந்து கேட்கிறான், எல்லாவற்றிலும் பெரிய கட்டளை, பெரிய கற்பனை எது, பிரதானமான கற்பனை எது அப்படின்னு இயேசுவினிடத்தில் கேட்கும் போதுதான் இயேசு கிறிஸ்து அந்த மனிதனுக்கு ரெண்டு கற்பனைகளை அவர் சொல்றாரு. அந்த ரெண்டு கற்பனைகளை சொல்லிட்டு தான் சொல்றாரு, இந்த ரெண்டுலையும் எல்லா நியாயப்பிரமாணங்களும் சரி தீர்க்க தரிசனங்களும் சரி அடங்கிரும் அப்படின்னு. முதலாவது இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியம், எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனை அன்பு செய்வது. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் இதை பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு உலகம் வந்து வேற மாதிரியா மாறிக்கொண்டு இருக்கிறது.
நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம் கிறிஸ்தவம் இங்கதான் பிறந்தது, இந்த நாட்டுல இருக்கிறவங்க ஃபுல்லாவே கிறிஸ்டியன்ஸ் தான், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் தான், நம்ம நாட்டுல தான் ஃபெய்த்ல கம்மியானவங்க இருக்கும், கிறிஸ்டியானிட்டில நம்பர்ஸ் கம்மியா இருக்கும் அப்படின்னு. ஆனா ஒரு அதிர்ச்சியான உண்மை என்னன்னா, நம்ம எந்த நாடுகளை எல்லாம் கிறிஸ்தவ நாடுகள் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோமோ கிறிஸ்டியன்ஸோட எண்ணிக்கை வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எங்க கிறிஸ்டியானிட்டி பிறந்ததுன்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் எப்படின்னா, எங்க தாத்தா பாட்டி கிறிஸ்டியன்ஸ், ஆனா நாங்க கிடையாது, நாங்க சயின்ஸை பின்பற்றுகிறோம். இன்னைக்கு வந்து மனுஷன் வந்து எப்படி மனித குலம் தோன்றினது, எப்படி பூமி உண்டாயிற்று அப்படின்னு தியரிய பிராக்டிக்கலா நிரூபிக்கிற அந்த நாட்களை நெருங்கி விட்டோம். கிட்டத்தட்ட நாங்க எங்களுடைய ஆரிஜினை கண்டுபிடிச்சிட்டோம். சோ இங்க வந்து காடுக்கு எந்த விதமான வேலையும் கிடையாதுன்னு சொல்லுகிற அநேகரை, அநேக இளம் தலைமுறையினரை நாம் பார்க்க முடியும். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நம்மளும் கூட நிறைய பேரை பார்க்க முடியும். எல்லாமே சயின்ஸ் ஓரியன்ட் தான். நம்ம ஆழமான அறிவு சயின்ஸ்ல இருந்தா தேவன் ஒருத்தர், கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறத வந்து நம்மள மறுதளிக்க முடியுன்ற பீப்புள் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களை, நம்ம நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். தேவன் இந்த உலகத்தை படைத்தது நூறு சதவீதமான உண்மை. நம்மை அவர் உண்டாக்கினார். ஏதோ சொல்ற மாதிரி, சயின்ஸ் சொல்ற மாதிரி நம்ம குரங்குல இருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று வரவில்லை. நம்ம கையில வேதாகமம், உயிருள்ள வேதாகமம் புஸ்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஆவியானவராலே எழுதப்பட்டுள்ள எல்லா காரியங்களும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மையானவை. இத நம்ம வந்து நமக்கு அடுத்த தலைமுறையாகிய நம்ம பிள்ளைகளுக்கு போதிக்கிறோமா? இல்லைன்னா ஏதோ நம்ம கூட சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறோம், ஏதோ சண்டே மட்டும் வராங்க, சண்டே ஸ்கூல் அட்டன் பண்றாங்க, ஏதோ கேட்கறதெல்லாம் காத்துல பறக்க விட்டுறாங்க. இந்த நிலைமையில நம்ம பிள்ளைகளை வைத்திருக்கிறோமா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து சொன்ன அடுத்த கற்பனை, நம்ம போல பிறரையும் நேசிக்கணும். இதில் எத்தனை பேர்கிட்ட இருக்கு? இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே வந்து எனக்கு என்னோட காரியம் நடக்கணும், என் பிள்ளைக்கு எல்லாம் கிடைக்கணும், என் கூட இருக்கிற என் வீட்டுல என் சொந்தக்காரங்களுக்கு எல்லாமே இருக்கணும், இந்த மாதிரியாக ஒரு செல்ஃப் போக்கஸ்ட் வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு உதாரணமா நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா? போட்டோ எடுக்கிறதுக்கு இப்படி கைய வச்சு மத்தவங்கள போட்டோ எடுப்போம். ஆனா இன்னைக்கு கையை தூக்கிட்டு விதவிதமான போஸ் கொடுத்து செல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் ஓரியன்டா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதே போலத்தான் நம்ம எல்லா காரியத்திலும் எனக்குன்னா நான் வேற மாதிரி பிஹேவ் பண்ணுவேன், அதே காரியம் மற்றவர்களுக்குன்னா என்னையால வந்து அவ்வளோ வந்து சாட்டிஸ்ஃபையா நடக்க முடியாது, ஜஸ்டிபிகேஷன்ல நான் கொண்டு போயிருவேன். இந்த மாதிரியான ஒரு காலத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். என கண்மானவர்களை, இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார், எப்படி தேவனை எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பு செய்கிறதோ அதை போலதான், அதற்கு ஒப்பாகத்தான் தேவ சாயலாய் உள்ள மனுஷனை பிறரை நம்ம வந்து நம்மை போல நேசிக்கணும். என கண்மானவர்களை, இந்த கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறோமா? ஃபர்ஸ்ட் நம்மளுக்கெல்லாம் எல்லா நேரத்திலையும் அது ஞாபகம் இருக்கிறதா? ஏதோ நான் சர்ச்சில் இருக்கும் போதுல, பைபிள்ல இருக்கும் போதுல இது ஞாபகம் வந்து எனக்கு யூஸ் கிடையாது. மாறாக ஒரு இடத்துல ஒரு சிச்சுவேஷன்ல நான் பிறருக்கு ஏதாவது ஒரு காரியத்துல நான் விட்டு கொடுக்கணும், அந்த நேரத்தில் இந்த கற்பனைகள் நினைவுக்கு வருகிறதா? நம்ம நம்மளையே கொஞ்சம் சோதித்து அறியணும். என கண்மானவர்களே, நாம் நாம பின்பற்றதோட நின்ற கூடாது, நம்முடைய பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். நம்ம அவங்களுக்கு ஒரு ரோல் மாடலாக இந்த காரியத்தில் வாழும்போதுதான் அவங்க வந்து இயேசுவின் கற்பனைகளை நினைவு கூறுகிறது மாத்திரமல்ல, பின்பற்ற ஆரம்பிப்பார்கள். அப்படியே கண்களை மூடுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திலே அப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆவியானவர், நீர் எங்களோட இருக்கிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த நேரத்திலையும் கூட தகப்பனே, எங்களுக்கு நீர் அன்பினால புதிய உடன்படிக்கையை தந்திருக்கீங்கப்பா. அப்பா, அதை நாங்க ஒவ்வொருத்தரும் கடைபிடித்து வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவரே, அநேக நேரத்துல இயேசுடைய அன்பை நாங்க வந்து கிராண்டடா எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி அல்ல தகப்பனே, நாங்க ஒவ்வொருத்தரும் தேவனையும் மற்றவர்களையும் எங்கள் இருதயத்துல இருந்து அன்பு செய்து வாழ நீங்க எங்களுக்கு கற்றுத்தாங்க. முற்றிலுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தி ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless.